Tamil Cinema News dot in.
Welcome to Tamil cinema. சுராஜ் ஒரு கேவலமான ஆள், ட்விட்டரில் ஸ்ரீபிரியா கோபம். நடிகை ஸ்ரீபிரியா தமிழ் சினிமாவிலும் ஒரு மூத்த நடிகை. இவரது சினிமா வாழ்க்கையில் மூன்று தலைமுறைகளாக கண்டவர். இவர் தற்போது ட்விட்டர் தளத்தில் பரவலாக ரசிகர்களிடம் தனது கருத்துக்களை பகிர்வது வழக்கமாக வைத்துள்ளார். அண்மையில் கூட டிவி சீரியல் நிகழ்ச்சியை பற்றி தனது விமர்சனத்தை பதிவு செய்தார். இந்த நிலையில் கடந்த வாரம் வெள்ளிக்கிழமை வெளியான கத்தி சண்டை படம், இப்படத்தை இயக்கிய சுராஜ் ஒரு பேட்டியில் நடிகை என்றாலே கிளாமர் தான் காட்ட வேண்டும், அதற்கு தானே கோடிக்கணக்கில் பணம் தருகிறோம் என்று கேவலமாக பேசியுள்ளார். தொடைக்கு மேலே தான் ட்ரெஸ் போட சொல்வானா என்று ஓப்பனாக பேசியுள்ளார். இதற்கு நடிகர்களிடம் இருந்து பலத்த கண்டனங்களை அவர் மீது காட்டி வருகிறார்கள். நடிகை தமன்னா, நயன்தாரா போன்றவர்கள் சுராஜ் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று பதிலடி கொடுத்துள்ளனர். இந்த நிலையில் நடிகை ஸ்ரீபிரியா ட்விட்டரில் சுராஜை திட்டி தீர்த்து விட்டார். இவ்வளவு கேவலமான எண்ணங்களை கொண்டவரா இவர்? முதலில் இந்த மாதிரி பேசுவதை நிறுத்துங்கள் என்று கூறியுள்ளார்.
மேலும் சினிமா செய்திகளை தொடர்பு கொள்ள லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யவும்.